கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி பத்துக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரியனை போல பிரகாசமாய் அமையும். வேதம் சொல்லுகிறது, நீதிமானாய் வாழ வேண்டும். யோபுவினுடைய வாழ்க்கையிலே அவன் நீதிமானாக வாழ்ந்தான். எவ்வளவோ இழப்புகள், பிரச்சனைகள் வந்தது. யோபுவினுடைய மனைவி கூட யோபுவுக்கு விரோதமாக பேசினார். ஆனால் யோபு நீதிமானாய் இருந்த காரணத்தினாலே இழந்ததை காட்டிலும் இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடிந்தது. நீதிமானாய் வாழ்ந்து பாருங்கள். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையில நீதியை கடைபிடித்து வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய நீதியே உங்களுக்கு உயர்வை கொண்டு வரும். அந்த நீதி கர்த்தரால் வழங்கப்பட்ட நீதியாய் இருக்க வேண்டும். ஒருவேளை சிலர் தனக்கு தாங்களே நீதிமான் என்று சொல்லிக் கொள்வார்கள். அந்த நீதி அல்ல, கர்த்தர் நமக்கு விட்டு சென்றிருக்கிற, காட்டி சென்றிருக்கிற நீதி, வேத வசனத்தின் அடிப்படையிலே அமைந்த நீதி. அப்படிப்பட்ட நீதியாய் வாழ்ந்து பாருங்கள், நீங்கள் உயர்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீதிமான் பனையைப் போல செழிப்பான் என்று வாக்கு கொடுத்தவரே, நீதிமானாய் வாழ்கிற பிள்ளைகளை செழிக்கச் செய்கிறவரே, நீதிமானுக்கு எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை மாற்றி ஆசீர்வாதங்களை தருகிறவரே, நீதிமானினுடைய பாதை ராஜபாதையாய் மாற்றுகிறவரே, நீதிமானுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவரே, இன்றைக்கும் யார் யார் நீதிமான்களாய் வாழ்கிறார்களோ அல்லது நீதிமான்களாய் வாழ ஜெபத்திலே கர்த்தரிடத்திலே பிரார்த்தனை பண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறீர். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ நீதிமானாய் வாழ்ந்து பார். உன்னுடைய அதாவது கர்த்தரால் போதிக்கப்பட்ட நீதி உனக்குள்ளே இருக்குமானால் நீ உயர்த்தப்படுவாய், உயருவாய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.